அரூரிலே இன்னைக்கு 35வது ஆண்டு விழா நிகழ்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நல்ல நிகழ்ச்சியிலே தலைமை பொறுப்பேற்று நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பெரியவர், திரிவேணி குழுமத்துடைய தலைவர் திரு பாலசுப்ரமணியம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் அனைவரையும் வரவேற்று நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கொங்கு நாடு அறக்கட்டளையுடைய அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை பொறுப்பேற்று நம்முடைய மாவட்டத்தில் இந்த சென்னை கொங்குநாடு அறக்கட்டளையானது ஆரம்பிக்கப்பட்டு 35 ஆண்டுகள் ஆனாலும் இந்த ஆண்டு எங்களுடைய மாவட்டத்தில் நடத்த வேண்டும் என்று முனைப்போடு செயல்பட்டு இந்த நிகழ்ச்சியை இங்கே ஏற்பாடு செய்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அம்மன் கிரானைட்ஸுடைய தலைவரும், அவர் பேசுகின்ற பொழுது சொன்னார், அவருடைய அப்பா மரியாதைக்குரிய முத்துகவுண்டர் அவர்கள் விவசாயத்தில் அதிக ஆர்வம் காட்டிய காரணத்தினால் என்னை ஒரு விவசாயி என்று நீங்கள் எல்லாம் அழைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டு சொன்னார். அந்த வகையிலே விவசாயியாகவும் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சகோதரர் முத்து ராமசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் வாழ்த்துறை நிகழ்ச்சியிலே பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் பழனியப்பன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பர்கூர் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் மதியழகன் அவர்களே, மேலும் இந்த நிகழ்விலே கொங்குநாடு அறக்காவல்துறை வழங்குகின்ற மரியாதைக்குரிய அரவிந்தன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே என்னோடு வருகை தந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய அரூர் சட்டமன்ற உறுப்பினர் தம்பி சம்பத்குமார் அவர்களே, பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் தம்பி கோவிந்தசாமி அவர்களே, அரூர் ஒன்றிய குழுவுடைய தலைவர் சகோதரி பொன்மலர் பசுபதி அவர்களே, மேலும் அரூர் பகுதியில் இருந்து எங்களுடைய சித்தப்பாவோடு நீண்ட நெடிய நாட்களாக நண்பராக இருந்து எங்கள் குடும்ப நண்பராக இருக்கக்கூடிய சகோதரர் TNT ராஜா அவர்களே, மற்றும் அந்த நிகழ்விலே விருதுகள் பெறுவதற்காக இன்றைக்கு தேர்வு செய்யப்பட்டு எனக்கு பின்னாலே அந்த விருதுகளை பெற்று ஏற்புரை ஆற்ற இருக்கக்கூடிய இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அருட்செல்வர் விருது பெறக்கூடிய தொழில்துறை சார்பாக அம்மன் கிரானைட்ஸுடைய உரிமையாளர் ரா அஸ்வின் முத்து அவர்களே, சமூக சேவைக்காக அருட்செல்வர் விருது பெற இருக்கின்ற பெண்ணாகரம் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய முன்னாள் தலைவர், இந்நாள் கௌரவ தலைவர், போற்றுதலுக்குரிய அண்ணன் GK மணி அவர்களே, இலக்கியத்துறை சார்பாக பெறுவதற்காக ஒரு தகுதியான மந்திரி கல்வி குழுமத்துடைய நிறுவனத்துடைய தலைவரும் தங்களுடைய பணியிலே இருந்து நம்முடைய மாவட்டத்தில் தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் பல்வேறு மருத்துவர்கள் எல்லாம் உருவாக்கி இன்றைக்கும் கல்வியில் தொடர்ந்து சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய பெரியவர்.